சுப்பிரமணிய பாரதி பாடினதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடுன்ற வார்த்தையே தமிழ் சமூகத்துக்கு அறிமுகம் பண்ணி வைத்தது சுப்பிரமணிய பாரதி தான். கல்வி சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு பாடினான். செந்தமிழ்நாடு என்னும் போது நிலைன்னு பாடினான். அதுக்கு முன்னால தமிழ்நாடு என்கிற வர்ணனை இல்லை. இங்க எங்க ஏதோ சிலப்பதிகாரத்துல இருக்கு, பரிபாடல இருக்குன்னு சொல்றாங்க. இங்க பாலகௌதம் தான் சொல்லணும். அது இவ்வளவு ஆணித்தரமா இல்லை. பல விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல் தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு ஒன்றென்றால் நமது காலத்துல வாழ்ந்தவர் சுப்பிரமணிய பாரதியார் தான். கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு அவர் தான் புரட்சி, பொது உடைமை இதெல்லாம் எங்க வந்து 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை. இந்த பொது உடைமைன்ற வார்த்தையை கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு வாரி வழங்கிய வள்ளல் நமது சுப்பிரமணிய பாரதியார். இல்லைன்னா அவனுக்கு அந்த வார்த்தையே கிடையாது. தேவி பராசக்தி கடைக்கண் காட்டிவிட்டால் ஆகா என்று எழுந்தது பார் யுக புரட்சி. ரஷ்யாவில் நடந்த புரட்சியை பத்தி அதுக்கு முன்னால புரட்சின்ற வார்த்தை தமிழ் இலக்கியத்தில் இல்லவே இல்லை. அதை முதல் முதல்ல பாடியது சுப்பிரமணிய பாரதி. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டான் புரட்சி ஓங்குக, இன்குலாப் ஜிந்தாபாத் எடுத்துக்கிட்டான். அப்போ பல இயக்கங்களுக்கு வாரி கொடுத்த வள்ளல் சுப்பிரமணிய பாரதி. தேசியம் தான் இந்த நாட்டை வாழ வைத்திருக்கிறது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, இங்கே அஸ்ஸாமிலிருந்து குஜராத் வரை நீண்டு நெடிந்திருக்கிற இந்த அகண்ட பாரதம் இருக்கிறதே, இதை பராசக்தியின் வடிவமாக பார்த்தவர்கள் தான் நமது முன்னோர்கள், ஆன்மீக மகான்கள், ஐயா ராமகோபாலன் போன்ற மகத்தான துறவிகள். இவங்கெல்லாம் இது ஒரு பராசக்தியின் வடிவமாகத்தான் பார்த்திருக்கிறாங்க. சக்தி தேவி அவரது உடல் பிண்டமாக பல இடங்கள்ல போய் 54 இடங்கள்ல சக்தி ஸ்தலமாக மாறி இருக்கிறது. ஜோதிர்லிங்கங்கள் 12 இடங்கள்ல இருக்கிறது. திவ்ய தேசங்கள் 108 திவ்ய தேசங்கள் இருக்கிறது என்று சொன்னால் இதெல்லாம் ஏதோ கற்பனை இல்லை. நம் வாழ்க்கை காலத்துல நாம் வாழ்ந்து பார்த்திருக்கிற உண்மை, முழு உண்மை இதெல்லாம் நாம் பார்க்கிறோம். இந்த நாடு இணை இயல்பாகவே ஒன்று. நீங்க கிராமத்து பக்கம்லாம் போனீங்கன்னா இப்ப கூட அந்த கோடாங்கியெல்லாம் அடிப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ எங்க குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் வந்து ஒரு விழா நடத்தணும்னு சொன்னா கூட நாங்களா நடத்திடக்கூடாது. ஒரு குறி கேட்கணும். நாங்கள் கோடாங்கிட்ட போய் கடவுள் உத்தரவு கொடுக்குறான்னு அர்த்தம். கடவுள்கிட்ட கேட்டு கடவுள் அனுமதிச்சாதான் அதை செய்ய முடியும். அந்த மாதிரி கோடாங்கெல்லாம் அடிச்சு பார்ப்பாங்க. பல பல விஷயங்களுக்கு கோடாங்கி அடிப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க அத்தனை கோடாங்கி அடிக்கிறவனு சொல்ற வார்த்தை, உன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கங்கை இருக்குமா, கேட்டிருக்கீங்களா நீங்க? நான் சிறு வயதுல கேட்கிறப்ப என்ன கங்கை இருக்கு, கங்கை உத்தரப்பிரதேசத்துல இருக்குன்னு தான் ஜாகிரபி வாத்தியார் சொல்லி கொடுத்துருக்கிறார். என் வீட்டுக்கு பக்கத்துல கங்கை இருக்குன்னு சொல்றாரு எப்படி அப்படின்னா, நீரெல்லாம் கங்கை, நிலமெல்லாம் காசி. இதுதாங்க இந்துத்துவம். இந்த பண்பாடு. தண்ணீரை கங்கையாக பார்ப்பது நமது பண்பாடு. இதுல எங்கே தமிழ் தேசியம் எங்கே வந்தது? இப்போ ஒரு புதிய திராவிட மாடல் என்பது ஒரு புதிய சவால்னு சொன்னா தமிழ் தேசியங்கிறது ஒரு புதிய சவால். இவற்றையெல்லாம் அடித்து ஒடுக்குகிற வல்லமை வாய்ந்த ஒரே சித்தாந்தம் தமிழகம் என்றென்றும் தேசியத்தின் பக்கம்தான். இது தேசியம்தான் நமது உயிர் மூச்சு. அதற்காகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் நாம் உயிரை விடவும் தயாராக இருப்போம் என்பதுதான். அதனால இது தமிழ் தேசியம் அல்ல, தேசிய தமிழகம் என்பதுதான் நமது இங்கே ஒட்டுமொத்தமான ஒரு குரலாக நாம.
எல்லாம் ஒன்றுதான். இந்த மொழிகளினுடைய பன்மையை பற்றி, இந்த மொழிகள் எப்படி நம்மை இணைக்கின்றன என்பதை பற்றிலாம் தெரியாதவன் இவன் என்ன நினைக்கிறான்? ஆறுகள் நம்மை பிளக்கின்றன, மாநிலங்கள் நம்மை பிளக்கின்றன, மொழிகள் நம்மை பிளக்கின்றன, மதங்கள் நம்மை பிளக்கின்றன, டிவைட்ஸ் அப்படின்னு நினைக்கிறான். இல்ல, இந்துத்துவ சிந்தனையே என்ன அர்த்தம்? மாநிலங்கள் நம்மை பிணைக்கின்றன, ஜாதிகள் நம்மை பிளக்கவில்லை, ஜாதிகள் நம்மை பிணைக்கின்றன, மொழிகள் நம்மை பிணைக்கின்றது, பண்பாடு வேறுபட்டு நிற்கிற பண்பாடு நம்மை பிணைக்கிறது. ஒவ்வொன்றும் நம்மை பிணைக்கும் கருவியாக செய்தவர்கள் நமது முன்னோர்கள். அதையெல்லாம் பிளக்கும் கருவியாக இப்போது மாற்றியிருப்பதுதான் திராவிட மாடல். ஒரு வரலாற்று ஆசிரியனுடைய ஒரு கருத்தை இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். புகழ்பெற்ற ஒரு ஹிஸ்டோரியன் will Durant என்று பெயர். அவன் சொல்கிறான், வரலாறு பல நூற்றாண்டுகள் தூங்கி வழியும், சில நூற்றாண்டுகளில் வரலாறு எழுந்து நடக்கும், சில நூற்றாண்டுகளில் மாத்திரம்தான் வரலாறு தாவி குதித்து ஓடும். அப்படி தாவி குதித்து ஓடுகிற நூற்றாண்டுகளில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நமக்கான சிறப்பு. இன்னைக்கு ஒரு வினாடி கூட நாம் ஓய்வெடுத்து விட முடியாது, ஒரு நிமிடம் கூட நாம் தூங்கிவிட முடியாது, அலட்சியமாக இருந்து விட முடியாது என்கிற காலகட்டத்தில் நாம் இருக்கோம். நம்மை விட நமது எதிரிகள் வேகமானவர்கள், நம்மை விட நமது எதிரிகள் பலமானவர்கள், நம்மை விட நமது எதிரிகளுக்கு எல்லா திறன்களும் இருக்கிறது. ஆனால் நமது எதிரிகளை விட நமக்கு தர்மத்தின் பக்கம் அதிகமாக நமக்கு தர்மம் நமக்கு இருக்கிறது என்பதுதான் நமக்கான வலு சேர்க்கிற விஷயம். உண்மை நம் பக்கம் இருக்கிறது. விடுதலைக்கு முன்பாக ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்ட போது அவர்கள் அறிமுகப்படுத்தின கல்வி திட்டத்திலும் சரி, அவர்களது நிர்வாக முறையிலும் சரி, அவர்களது ஒரே நோக்கம் டி இந்தியனைசேஷன் தான். இந்தியர்களை இந்தியர்கள் அல்லாமல் செய்வது, இந்தியர்களை இந்திய பெருமை இல்லாமல் செய்வது, இந்தியர்களை இந்திய அடையாளங்களில் இருந்து அவர்களை மீட்டெடுத்து அவர்களை ஒரு ஐரோப்பியர்களாக ஆங்கிலேயர்களாக மாற்றுவது. மெக்காலே தனது கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்தும் போது அவன் எழுதி வைத்த அந்த மினிட்ஸ், அந்த நோட்ஸ்ல அவன் எழுதியிருக்கிறான், இந்த கல்வி திட்டத்தை அமல்படுத்தினால் என்ன நடக்கும்? They will be Indians in color, but they will be English in their values and taste and morals அப்படின்னு சொல்றான். இந்த கல்வி திட்டத்தில் படிக்கிற இந்தியர்கள் அவர்கள் தோல் நிறம் மாத்திரம்தான் இந்தியர்களாக இருப்பாங்க, கருப்பா இருப்பாங்க, மனதளவில் அவர்கள் ஆங்கிலேயர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் மெக்காலேயோட எய்ம். அதனால English was not introduced as a language in this country, it's a package. அது ஒரு முழுமையா இந்த தேசத்தையே டி இண்டியனைஸ் பண்றதுக்கான ஒரு பேக்கேஜா தான் ஆங்கிலம் அறிமுகமானதை தவிர அது வெறும் மொழி என்று மாத்திரம் அறிமுகமாகவில்லை. அந்த ரகசியம் நமக்கு தெரியணும், அந்த சூட்சுமம் நமக்கு தெரியும்.
இதை விட அபாயகரமான ஒருத்தன் மெக்காலே விட, அவன் பேரு சார்லஸ் ட்ரிவிலியன் பேரு. மெக்காலேக்கு ஒரு தங்கை இருந்தா அந்த தங்கையை கல்யாணம் பண்ணிக்கிட்ட வந்து அந்த சார்லஸ் ட்ரிவிலியன். அவன் ICS officer, இப்போ IAS சொல்லுவோம், அப்போ ICS. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மாமனும் மச்சானும் சேர்ந்து உருவாக்குனது தான் அந்த கல்வி திட்டம். அவன் அரசு அதிகாரியா இருந்தான் சார்லஸ் ட்ரிவிலியன். அந்த சார்லஸ் ட்ரிவிலியன் தனது குறிப்புகளில் எழுதியிருப்பது, இன்னும் 50 ஆண்டு காலத்தில் இந்த கல்வி திட்டத்தை பயிற்று வந்தால் இந்த வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒரு ஹிந்து கூட இருக்க மாட்டான் எழுதுறான் சார்லஸ் ட்ரிவிலியன். வங்காளத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு எழுதுகிறான். இந்த வங்காளத்தில் உருவ வழிபாடு செய்கிற ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. 1835 சார்லஸ் ட்ரிவிலியனுடைய குறிப்பு. அவன் சொல்ற ஆங்கில இலக்கண புத்தகம், இங்கிலீஷ் கிராமர் புக்கும் ஒரு ஆங்கில ஸ்பெல்லிங் புக்கும் போதும், இவர்களை எல்லாம் இந்தியர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றி விடலாம் அப்படின்னு சொல்றான். ஒரு இங்கிலீஷ் கிராமர் புக்கு போதும், இவனை எல்லாம் கிறிஸ்டியனைஸ் பண்ணிடலாம். ட்ரிவிலியன் எழுதுனது சொல்றேன். அவ்வளவு உக்கிரமாக ஒரு மதமாற்றத்திற்காக, இந்த தேசத்தையே மாற்றுவதற்காக உருவானதுதான் நம்ம நாட்டினுடைய கல்வி திட்டம், டி இந்தியனைசேஷன். நமக்கெல்லாம் தெரியும் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சான்னு தெரியும். நீங்க யாராவது ஆராய்ச்சி செய்து பார்க்கணும்னா என்சைக்ளோபீடியால உள்ள போய் கொலம்பஸ், அமெரிக்கா, அதுக்கு முன்னால் இருந்த ஆரிஜின் அதெல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை எழுதியவர்கள் எல்லாம் ஆங்கில அறிஞர்கள் தான், ஐரோப்பியர்கள் தான். கொலம்பஸ் ஏன் அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைத்தான்? இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்கணும், அதற்கு கிழக்கு நோக்கி வருவதற்கு பதிலாக உலகம் உருண்டை என்று சொல்கிறார்களே, மேற்கு நோக்கி போனா ஒருவேளை இந்தியாவினுடைய பாதை ரொம்ப ஷார்ட்கட்டா இருக்கலாம் என்று நினைச்சுதான் அவன் மேற்கு நோக்கி போனான், அமெரிக்காவை கண்டுபிடிச்சான். ஆனால் அவன் இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்க வந்த நோக்கம் என்ன தெரியுமா? அதுவும் கிறிஸ்தவ மதமாற்றத்திற்கு தான். பைபிள்ல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு, இயேசுவின் இரண்டாம் வருகை, the second coming of the Jesus. அந்த இரண்டாம் வருகை இயேசுநாதர் எப்ப வருவார்? ஒட்டுமொத்த மனித குலமும் இயேசுநாதரை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் இயேசுவினுடைய இரண்டாம் வருகை நடக்கும். அப்படி ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெரிய நாடு இந்தியா. அப்பயே ஒரு 20-30 கோடி மக்கள் தொகை இருந்திருக்கலாம். இவ்வளவு பெரிய நாடு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு நாடு, இயேசுவினால ரட்சிக்கப்படாத ஒரு நாடு. ஹீத்தன்ஸ் சொல்லுவாங்க இந்த மதத்தை. அப்போ ஹீத்தன்ஸ்ன்றது ஒரு இழி வார்த்தை, அது ஒரு காட்டு மிராண்டிகள், பழங்குடிகள், அவங்கெல்லாம் இருக்கிற ஒரு இடத்துக்கு ஹீத்தன்ஸ்னு பேரு. அப்படி இந்து மதத்தையே ஹீத்தன் ரிலிஜன் அப்படின்னு தான் முன்னால கிளாசிஃபை பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படி இந்த ஹீத்தன்ஸ் இருக்கிற இந்த இடத்திற்கு நிறைய பாதிரியார்கள் அனுப்பி இந்தியாவை மதமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் இந்தியாவிற்கு ஷார்ட்கட்ல ஒரு கடல் வழி கண்டுபிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொலம்பஸ் இந்தியாவிற்கு கடல் வழி கண்டுபிடிக்க வந்தான் அப்படின்னு கிறிஸ்தவர்கள் எழுதி வச்சிருக்கிறாங்க. இது யாரோ சங்கி எழுதவில்லை, கிறிஸ்தவர்கள் எழுதி வைத்த புத்தகத்தில் இதெல்லாம் இருக்கிறது.
இந்த வழக்குல திரு TR Balu அவர்கள் என் மீது குற்றவாளியாக போட்டிருக்கிறாங்க. அதனால் நானே நேரடியாக இந்த வழக்கை நடத்துகின்றேன்.
என்று நீதிபதி அவங்ககிட்ட சொன்னோம். அண்ணன் பால் கனகராஜ் அவர்கள் எனக்கு உதவி புரிவாங்க என்கின்ற வாதத்தையும் வைத்தோம். அதை மாண்புமிகு நீதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த குறுக்கு விசாரணை நவம்பர் 11ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் 11ஆம் தேதி இந்த வழக்கில் நானே ஆஜராகி என்னுடைய தரப்பு வாதங்களை டிஎம்கே ஃபைல்ஸிலிருந்து ஆரம்பித்து திரு TR Balu அவர்களை பற்றி, ஏன்னா அந்த வழக்கு அவர் சம்பந்தப்பட்டது, அதையெல்லாம் கூட அந்த வாதத்தை நாங்கள் முன்வைக்க இருக்கின்றோம். நிச்சயமாக நீதி வெல்லும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. இத்தனை காலமாக ஒத்துழைத்த நம்முடைய வழக்கறிஞர் நண்பர்களுக்கு மறுபடியும் கூட ஒத்துழைப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கம் கலந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னா எல்லா நாளும் கோர்ட்டுக்கு வர்றீங்க, பேசுறீங்க. நான் தொடர்ந்து அதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அண்ணன் TR Balu அவர்கள் சம்பந்தப்பட்ட அவர் அரசியல் வந்த காலத்திலிருந்து எல்லா விஷயத்தையும் கூட மாண்புமிகு நீதிபதி முன்பு, நீதிமன்றத்தின் முன்பு நவம்பர் 11ஆம் தேதி வைக்க இருக்கின்றோம். அது எத்தனை ஹியரிங் போனாலும் அது போகட்டும். அரசியல் வந்ததிலிருந்து, சம்பாதித்ததிலிருந்து, குழந்தைகளை படிக்க வைத்ததிலிருந்து, குழந்தைகள் ஒரு ஒரு நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா பணம் எங்க வந்துச்சு, இதெல்லாம் கூட அவருடைய கடந்த 40 ஆண்டு காலம் அரசியல் வரலாறு 1982 முழுமையாக கோர்ட் மூலமாக தமிழக மக்கள் முன்பு வைக்க இருக்கின்றோம். ஏன்னா நம்முடைய நோக்கமே 2023 ஏப்ரல் 14ஆம் தேதி இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வெளியிட்டதன் நோக்கமே எப்படி தமிழகத்தில் ஊழல் பெருச்சாளிகள் தொடர்ந்து நம்மை உறிஞ்சி பிழைத்து அண்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் மன்றத்தில் வைக்கணும். அதனால்தான் நான் இதுவரை யார் மீதும் கூட மான நஷ்ட வழக்கு தொடுக்கல. ஆனா இந்த வழக்கு யாராவது திமுகவிலிருந்து தொடுக்க வேண்டும் என்று காத்திருந்தேன். அதன் மூலமாக பல விஷயங்களை நீதிமன்றம் மூலமாக மக்கள் மன்றத்தில் வைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தோம். அதனால் நிச்சயமாக அதை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. முதன் முதலாக இது சிபிஐக்கு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்ததே நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி. கரூர்ல நாம் தான் வைத்தோம். காரணம், இது ஒரு அரசியல் கட்சியோ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சியோ ஆளுங்கட்சி திமுகவோ அல்லது தேர்தல் பரப்புரைக்கு வந்த தமிழக வெற்றி கழகத்திற்கோ சம்பந்தப்பட்ட வழக்குன்னு மூடி மறைக்கக்கூடாது. இது 41 உயிர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு. அதனாலதான் நாங்க நேரடியாக முன்னாள் நீதிபதி அவர்கள் தலைமையில் அனைத்து பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நபர் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை. அதே நேரத்தில் சிபிஐ வந்து முழுமையாக ஒரு ஃபொரன்சிக் இன்வெஸ்டிகேஷன், முழுமையா என்ன நடந்துச்சு, யார் வந்தாங்க போனாங்க, ஆர்கனைசர் மீது தவறு இருக்கா, லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மீது தவறு இருக்கா, கூட்டத்தில் யாராவது மர்ம நபர்கள் கலந்திருக்கின்றார்கள், இதெல்லாம் முழுமையாக ஒரு ட்ரெயின்டு ஏஜென்சி மட்டும்தான். இதற்காகவே ட்ரெயின்டு ஏஜென்சி இது போன்ற பல வழக்குகளை பார்த்திருக்கக்கூடிய சிபிஐ வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தோம். எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய 2 தொண்டர்களும் கூட தனிப்பட்ட வகையில உச்சநீதிமன்றத்திற்கு போயிருந்தாங்க. அக்கா உமா ஆனந்தன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாங்க. வழக்கறிஞர் அவர்களும் தனிப்பட்ட முறையில் GS மணி அவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு போயிருந்தாங்க. அதனால் எல்லா பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸையும் ஒன்றாக எடுத்து இன்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இது சிபிஐ வழக்குக்கு மாற்றப்பட வேண்டும் என்கின்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு சொல்லியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் இந்த சிபிஐ வழக்கையும் கூட மானிட்டர் செய்வதற்கு ஒரு ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருப்பார்கள் என்கின்ற கருத்தையும், அவர்களோடு தமிழகத்தை சார்ந்த 2 IPS அதிகாரிகள், ஆனால் தமிழகத்தில் பிறந்திருக்க கூடாது, மற்ற மாநிலத்தில் பிறந்து தமிழகத்தில் IPS அதிகாரியாக நம்ம கேடர்ல பணி செய்யக்கூடிய 2 IPS அதிகாரிகளும் உடன் இருக்க வேண்டும் என்கின்ற வாதத்தை வைத்திருக்கின்றார்கள். அதையும் வரவேற்கின்றோம். ஆனால் நிச்சயமாக இதில் யார் உள்ளிருந்திருக்கிறாங்க, யார் தவறு செய்திருக்கின்றாங்க, சம்பந்தப்பட்ட அதிகாரியாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும். சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி யார் சார்ந்தவர்களாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். அதுல ஆளும் கட்சி எதிர்கட்சி என்பது முக்கியம் இல்லை. அதனால் நிச்சயமாக நீதி வெல்லும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. அதே நேரத்தில் எப்படி நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் அவர்கள் நிறைய விஷயத்தை அவங்களாகவே எடுக்கிறாங்களோ, அதுபோல கரூர்ல பாதிக்கப்பட்ட 41 குடும்பம், அதுல அவங்களுக்கு தெரியாம 2 நபர்கள்ட்ட பொய் சொல்லி கையெழுத்தை வாங்கி அவர்களையும் இந்த வழக்கில் பெட்டிஷனா சேர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த சம்பந்தப்பட்ட 2 நபர்களும் கூட எங்களுடைய கையெழுத்தை பொய் சொல்லி வாங்கியிருக்கின்றார்கள் என்கின்ற வாதத்தை உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் முன் வைத்திருக்கின்றார்கள். அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து அந்த 2 நபர்கள்ட்ட யார் பொய் சொல்லி அவங்க கையெழுத்தை வாங்கினது, யார் அவர்களை தவறாக வழிநடத்தியது, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப தப்பு, நீதிமன்றத்திற்கு எதிராக தவறான ஒரு முன்னுதாரணத்தை கையாண்டிருக்கின்றார்கள். அதையும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும், அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நம்முடைய மாண்புமிகு நீதியரசர்கள் முன்று நாங்கள் வைக்கின்றோம். ஏன்னா இன்னைக்கு எல்லா தரப்பு கட்சிகளும் வைத்திருக்கக்கூடிய வாதங்களும் இந்த தீர்ப்புல வந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாதம், ஒரு சிட்டிங் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அவங்க வரணும், தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாதம். தமிழகத்திற்கு வந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய 8 எம்பிக்கள் அவர்களுடைய வாதம் சிட்டிங் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு இதை மானிட்டர் பண்ணணும். தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாதம் சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இந்த வழக்கு எடுத்து நடத்தணும். ஆனால் இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது யாரெல்லாம் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்களோ எல்லோரையும் சமாதானப்படுத்தும் விதமாக, அதே நேரத்தில் பேலன்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ், அந்த நீதி தராசு தட்டு சமமாக இருப்பதற்காக உச்சநீதிமன்றம் முயற்சி எடுத்திருக்கிறாங்க. சிபிஐ விசாரணை செய்யும், அதற்கு மேல ஒரு மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதியரசர், முன்னாள் நீதியரசர் இருப்பாங்க. அவர்களோடு தமிழகத்துல பிறக்காத ஆனா தமிழகத்துல பணி செய்யக்கூடிய TN கேடர் 2 IPS அதிகாரிகள் இருப்பார்கள் என்கின்ற பல விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இது அனைத்தும் கூட பாராட்டுக்குரியது, வரவேற்புக்குரியது. அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், நீதி வெல்ல வேண்டும்.